அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் என்பன். ஒரு அழகான இடத்துக்கு வரும்போது மனசு எவ்வளோ மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்குது பாருங்க. ஒரு காடினுடைய போகக்கூடிய இந்த வாழ்வு, இந்த ஜீவிதம் ஒரு முழுமையடைகிற மாதிரியான மனித குரல்களற்ற, மனித நடமாட்டம் இல்லாத, மனிதர்களற்ற, பறவைகளும் மரங்களும் ஒரு சூழ்ந்த பகுதியில் நம்ம பயணிக்கும்போது நிச்சயமாக மனம் வந்து ஒரு அமைதி நிலைக்கு சென்று ஒரு ஒரு ஆழ்கடல் அமைதி மாதிரி இந்த மலைகளுக்குள்ளே இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களில் நம்ம பயணிக்கும்போது ரொம்ப ஒரு அற்புதமான ஃபீல் அதை நம்ம உணர முடியும். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதே போல் ஒரு வனப்பரப்பில் நம்ம நேரத்தை செலவிட்டோம்னா இங்கே இருக்கிற இந்த பசுமையும் இங்கே இருக்கிற மரங்களும் இதை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக மனசுக்கு இதமாக இங்கே இருக்கிற பறவைகளோட சின்ன சின்ன பறவைகளோட சத்தங்களை கேட்கும்போதும் நம்ம எரியாமல டவர்லாம் கிடைக்காம நம்மளோட வெளியுலக தொடர்பே இல்லாமல் ஒரு அற்புதமான வாழ்வியல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கல்லாடா டேம் பாலருவி பக்கத்தில், கேரளாவோட நியர் கேரளாவோட பக்கத்தில் இருக்கோம். எக்ஸாக்டாக தென்மலை அந்த லொக்கேஷனில் எக்கோ பார்க் பக்கமாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிற அமைதியும் ஆள்கள் நடமாற்றம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு சூழல். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதே போல் காடுகளில் பயணிக்க தொடங்குங்க. அங்கே கேட்குற சத்தங்களை, குரல்களை கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியும் ஒரு நல்ல மாற்றமும் உண்டாகும் என்று நம்புகிறோம். நான் உங்கள் மரங்கள் என்பன். நன்றி.